உறவுகள் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு வார காலமாக எமக்காக உயிர் நீத்த எம் மறவர்களுக்காக தாயகத்திலும் புலத்திலும் அத்தனை உறவுகளும் எம்மவர்களை வேண்டி எம் நிம்மதிக்காக மட்டுமன்றி எதிர்கால சந்ததிக்காகவும் தங்களுடைய இன்னுயிர்களை நீத்த அத்தனை மாவீர செல்வங்களுக்கும் இன்று இறுதி நாள். அனைவரும் மாவீர செல்வங்களையும் போரில் இறந்த அத்தனை உறவுகளையும் அனுஷ்டித்து அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றார்கள். புலத்திலும் சரி, எங்களுடைய தாயகத்திலும் சரி, கொட்டுகின்ற மழையிலும் அந்த மழை வெள்ளத்திலும் அங்கே மாவீர தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் மழை வெள்ளம், பல மாவீரர் துயிலும் இல்லங்களில் வெள்ளத்திற்குள்ளும் நின்று மாவீரர் செல்வங்களுக்கு தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துகிறார்கள். உயிர்களை ஆகுதியாக்கிய எம்மறவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் அவர்களுடைய பாதார விந்தங்களில் பாதார பாதாரங்களில் விழுந்து வணங்கி அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்து கொண்டு, கிளிநொச்சி பகுதியில் புளியம் போக்கணையில் நேற்று கொட்டுகின்ற மழையிலும் அங்கே வந்து எங்களுடைய வீர மறவர்களுக்காக இன்று அஞ்சலி செய்வதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்ட பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு கிராம சேவகர் இங்கே வந்து நீங்கள் எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்ய முடியாது, அதே போல மாவீரர் தின மாவீரர் தினத்திலன்று மாவீரர் செல்வங்களுக்கோ அல்லது உயிர் நீத்த உறவுகளுக்கோ நீங்கள் அஞ்சலி செலுத்த முடியாது அப்படி என்று சொல்லி குறிப்பிட்ட ஒரு கிராம சேவகர் தடுத்த விஷயம் வெளியாகி இருக்கிறது. மக்கள் குறிப்பிட்ட கிராம சேவகரிடம் நாட்டினுடைய நிலையை எடுத்து கூறியிருக்கிறாங்க. அதாவது வந்து அனுரா அரசுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வந்து எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளுக்காக நாங்கள் அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட அந்த கிராம சேவகர் ஏதோ ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் அல்லது அந்த கட்சிக்கு வேண்டியவர் என்பதனால அந்த கட்சியினர் வந்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அமைப்பையோ அல்லது வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தையோ அல்லது இந்த மாவீரர்களுக்கான இந்த நினைவுகளையோ செய்வதை வந்து விருந்த விரும்பவில்லை. அவர்களோடு சேர்ந்த ஒரு உறுப்பினராக அவர் இருப்பதனால அந்த கிராம சேவகர் இவர்களை வந்து செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்திருக்கிறார். மக்கள் எவ்வளவு சொல்லியும் அவர் வந்து அங்கே வந்து எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே ஏற்பாடு செய்தவர்களை புகைப்படம் எடுத்து அதனை வந்து நான் வந்து பாதுகாப்பு படையினரோ இடமோ அல்லது வந்து சிஐடியினரிடமோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சென்றிருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் கவலையுடன் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கொட்டுகின்ற மழையில தங்களுக்கு வந்து வெள்ளப்பெருக்காக இருக்கிறது, நிவாரண வசதிகள் இல்லை. அதே மாதிரி வைத்தியசாலைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்ய கேட்ட பொழுது நீங்கள் வந்து நீங்களாகவே வாகனம் பிடித்து செல்லுங்கள், அல்லது வேறு உறவினர் வீடுகளில் போயிருங்கள், அல்லது வந்து எங்களுக்கு உணவு இல்லை, உணவில்லை, உணவு உட்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி குறிப்பிட்ட உற மக்கள் கேட்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் குறிப்பிட்ட கிராம சேவகர் தட்டி கழித்திருக்கின்ற விஷயம் வந்து அம்பலமாகி இருக்கிறது. உயிர் நீத்த உறவுகளுக்காக தங்களால் முடிஞ்சவரை இந்த கொட்டு மழையிலும் அஞ்சலி செலுத்துவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளை தட்டி கழித்த அந்த விஷயம் அந்த ஊர் பகுதி மக்கள் அல்லது அந்த புளியம்போக்கனை பகுதி மக்களிடம் வந்து பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாட்டினுடைய ஜனாதிபதி மதிப்புக்குரிய அனுர திசநாயக்க அவர்கள் கூட உங்களுடைய உறவுகளை, உங்களுடைய தியாக உறவுகளை நீங்கள் வந்து அவர்களுக்கான அஞ்சலிகளை நீங்கள் செலுத்தலாம், சுதந்திரமாக செலுத்தலாம், உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளுக்கு ஏற்ற வகையில நீங்கள் செலுத்தலாம் அப்படி என்று சொல்லி இருக்கின்ற இந்த வேளையில குறிப்பிட்ட கிராம சேவரனுடைய நடவடிக்கை அங்கிருக்கின்ற மக்களிடையே அவர் மீது இருக் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அங்கே அந்த மக்கள் வந்து வேறு திசை வேறு இடங்கள்ல சென்றுதான் இனி தாங்கள் உயிர்நீத்த உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்த போறோம் அப்படி ஒரு சிலர் செய்கின்ற விடுகின்ற தவறுகள் பெரிய ஒரு விஷயத்தை வந்து உண்டு பண்ணும். அந்த மக்கள் வந்து எவ்வளவோ பணத்தை செலவழித்து தங்களால் வந்து அன்றாட கூலிக்கு செல்பவர்களாக இருப்ப இருக்கலாம், தினக்கூலிக்கு செல்பவர்களாக இருக்கலாம், பணத்தை சேகரித்து இந்த விழாவை ஏற்பாடு செய்கின்ற பொழுது இப்படியான ஒரு சில நபர்களும் தங்களுடைய சுகபோக வாழ்க்கை அல்ல தங்களுடைய லாபத்துக்காக இப்படி செய்வது அப்படின்றது வந்து உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே வேளையில வந்து எல்லா இடமுமே இலங்கையில வந்து இலங்கை என்று சொல்வதை விட எங்களை தமிழ பகுதிகளில் இருக்கின்ற அத்தனை பகுதிகளிலும் இருக்கின்ற மாவீரர் இல்லங்களிலும் மாவீரர் செல்வங்களுக்காகவும் இறந்த உறவுகளுக்காகவும் அங்கே அஞ்சலிகள் சேர இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்னும் ஒரு சில மணி துளிகள் நினைக்கின்றேன். அங்கே வந்து அவர்களுக்கான தீபமேற்றப்படும், தீபமேற்றி அவர்களுக்கான அஞ்சலிகள் என்னும் ஒரு சில மணித்துளிகளில் செய்வதற்கு அங்கு இருக்கின்ற மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று தான் வந்து மாவீரர் தினத்துல வந்து கலந்து கொள்வேன், மாவீரர் தினத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். உயிர் நீத்த உறவுகளுக்கு நான் அஞ்சலி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனால் அவர் தான் அவரால் இன்றும் பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட சில தினங்களாக டாக்டர் அர்ச்சுனா மீது மக்கள் அளவுக்கு அதிகமான கோபத்தில் இருக்கிறாங்க. என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் பேசுகின்றது வந்து காது கூடாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
சமூக வலைத்தளங்களில் பகிரக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் சில விஷயங்கள் சட்டத்தை அணுகி போகணும். சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது, ஒரு ஜெயிலுக்கு போகின்ற பொழுதோ அல்லது வந்து சிறைக்கு செல்கின்ற பொழுதோ அதில் வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு முன்பதாக சட்டத்தை எதிர்நோக்கிவிட்டால் அதுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக ஒவ்வொன்றையும் சமாளிக்கலாம் அப்படின்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது நினைக்கின்றேன். அதனால் அவர் சட்டத்தினுடைய சட்ட சிக்கல்ல என்ன பிரச்சனை இருக்கிறது, அதுக்கப்புறமாக நான் வந்து சட்ட சிக்கலை சவால் கொண்டு அதனை எதிர்கொண்டு விட்டேன் என்று சொன்னால் அதுக்கப்புறமா நான் மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கான பணியை செய்யலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறார் போல தெரிகிறது. அப்படித்தான் அவருடைய பகிர்வுகள் காண்பிக்கின்றன. பார்க்கலாம் நாளை என்ன செய்கிறார், நாளை மறுதினமா வருகிறாரா, நாளை பின்னேரம் வருகிறாரா அப்படின்றதை வந்து நான் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாளை மன்னார்ல ஏற்கனவே அவர் வழக்கு வந்து மன்னாருக்கு வந்த பொழுது அங்கே செல்ல முடியவில்லை, வைத்தியசாலையில் இருந்தார். அதுக்கப்புறமாக மன்னாருக்கு சென்று அங்கே வந்து ஜாமீன் பெற்றிருந்தார். அதுக்கப்புறமா நாளை வழக்கு நாளை வழக்கில் வந்து அவர் விடுவிக்கப்படுவாரா இல்லை வழக்கு தள்ளுபடி செய்கிறதா அப்படி என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, இலங்கையினுடைய அனுர திசநாயக்க அவர்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கின்ற திரு சந்திரசேகரன், கடத்தொழில் அமைச்சாளர் திரு சந்திரசேகரன், அவர் மட்டுமில்லாமல் அவருடைய அவரோடு சேர்ந்து இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருவருமே சேர்ந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவு விநியோகம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தேவைகள், உடனடியான உணவுகள் அவற்றை வந்து உடனடியாக மேற்கொண்டு வருவதையும் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம். இன்னும் மழை விடுவதாக இல்லை. அங்கிருந்து வருகின்ற செய்திகளின்படி மழை விடுவதாக இல்லை. தொடர்ச்சியாக மழை கொட்டி கொண்டிருக்கிறது. சில இடங்களில் தொலைபேசி அழைப்புகள் எடுக்க முடியாமல் இருக்கிறது. அதே மாதிரி இலங்கைக்கு வந்து இலங்கை இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு அது மட்டுமில்லாமல் கரையோர பகுதிகள் எல்லாமே வந்து சிகப்பு ரெட் சிக்னல் காட்டப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு வெள்ளம் வரும் அல்லது மழை வரும், புயல் காற்று வரும். திருகோணமலை பகுதிகள் எல்லாம் புயல் காற்று வரும் என சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருக்க இருந்தாலும் பொறுமையாக நாங்கள் ஒவ்வொன்றையும் கடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் இன்று வந்து உயிர் நீத்த உறவுகளுக்கு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நினை நேரத்தில் வந்து இப்படியான ஒரு அசம்பாவிதம் அல்லது இந்த மழை வந்து கொட்டி கொண்டிருப்பது அப்படின்றது மக்களுடைய பெருங்கவலையாக இருக்கிறது. என்று சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு ஏற்பாடுகள், அவ்வளவு பெற்றோர்கள், சகோதரர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே வந்து தங்களுடைய அஞ்சலியை செய்ய செய்ய செய்வதற்காக இன்று தயாராகி கொண்டிருந்த இந்த வேளையில இந்த மழையினுடைய அனர்த்தம் பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பது மக்களினுடைய ஒவ்வொருவருடைய கண்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய ஏக்கம், இன்று நாங்கள் அஞ்சலி செலுத்தும் போதாவது இந்த மழை விட்டு தர மாட்டாதா, இந்த அஞ்சலியின் பொழுதாவது இந்த மழை விட்டு தருகின்ற பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக இந்த இறந்த உறவுகளுக்காக, இந்த மாவீர செல்வங்களுக்காக, எம்மை விட்டு பிரிந்த உறவுகளுக்காக நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்தி விட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் வருகின்ற மழையையோ பிரச்சனையோ வந்து நாங்கள் எதிர்கொள்ளலாம் அப்படின்றதை வந்து மக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதுக்கு வந்து மக்கள் முடிஞ்ச வரை ஒவ்வொரு மாவீர துயிலும் இல்லத்திலும் சென்று அதுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள்லேருந்து, சிறுவர்களிருந்து, பெரியவர்களிருந்து, வயது முதிர்ந்தவர்களிருந்து, வருத்தக்காரர்களிருந்து எல்லாருமே வந்து தங்களுடைய உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனை வந்து நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அங்கிருக்கின்ற பகிர்வுகள், அங்கே இருந்து வருகின்ற சமூக ஊடகங்களில் வருகின்ற பகிர்வுகளில் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எல்லாருமே அந்த நிமிடம் விளக்கேற்றுவதற்கான அந்த நிமிடத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அங்கே விளக்கேற்றப்படும். மக்கள் அந்த விளக்குகளை வந்து ஏற்றி மக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கான அந்த அஞ்சலியை செலுத்திவிட்டு அங்கிருந்து விடைபெறுவார்கள். அதுவரைக்கும் ஆண்டவர் கடவுள் சித்தம், அந்த மழை பெய்யக்கூடாது அப்படின்ற ஒவ்வொருவருடைய வேண்டுதலை நாங்களும் புரிந்து கொள்கின்றோம். நிச்சயமாக அந்த வேண்டுதல் பலிக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மழையோ காற்றோ புயலோ வரக்கூடாது. அங்கே வந்து மழையோ காற்றோ புயலோ வருகின்ற பொழுது ஏந்துகின்ற விளக்குகள் அத்தனையுமே அணைந்து விடும், தீபங்கள் எல்லாமே அணைந்து விடும். அதனால அந்த நேரத்திலாவது ம மழை வெள்ளம் அது அதாவது வந்து காற்று இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அந்த உறவுகள் வந்து தங்களுடைய உயிர் நீத்த உறவுகளுக்காக அஞ்சலியை செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.